பலமுள்ள கோட்டை எரிகோ கோட்டை. ஆனா அந்த பலமுள்ள கோட்டைக்கு முன்பாக பலவீனமான தேவனுடைய மக்கள், இந்த பலவீனமான தேவனுடைய மக்களுக்கு முன்பாக அந்த பலமுள்ள கோட்டை சரிந்து விழுகிறது. காரணம், தேவ மக்கள் தேவனை துதிக்கும் பொழுது, தேவனுக்குள்ளே கொண்டாடும் பொழுது, தேவனுக்குள்ளே ஆர்ப்பரிக்கும் பொழுது பலமுள்ளவர்களாய் மாறிவிடுகிறார்கள். இந்த உலகத்துல நீங்க எதெல்லாம் பலம் உள்ளதுன்னு நினைக்கிறீங்களோ அவைகளை விட தேவனுடைய மக்களை தேவன் பலமுள்ளவைகளாய் மாற்றி விடுகிறார். இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க இப்படி துதிக்க மாட்டீங்க. எந்த தடைகளையும் உடைக்கிற, எந்த தடைகளையும் மேற்கொள்ளுகிற ஒரு பலமான ஒரு துதியை துதிப்பீங்க. நல்ல கை தட்டி நான் சொல்றதை நம்புறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. பாடுவோமா இந்த பாடலை? நம்ம மறுபடியும் பாடுவோமா? நல்ல கை தட்டி பாடுவோமா? என் தலையை உயர்த்துகிற தேவன் என்னோடு இருக்க பயம் இல்லை. இப்படியெல்லாம் பாடுனீங்கன்னா எரிகோ விழாது. நல்ல ரெண்டு கையை தட்டி. தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயம் இல்லை. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயம் இல்லை. என் தலையை உயர்த்திடும் தேவன் என்னோடு இருக்க பயம் இல்லை. என் நிலையை அறிந்திடும் தேவன் என்னோடு இருக்க பயம் இல்லை. ஏல் பிராத்சிம், ஏல் பிராத்சிம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராத்சிம், ஏல் பிராத்சிம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கேடாய் இரட்டிப்பு தருபவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கேடாய் இரட்டிப்பு தருபவரே. ஏல் பிராத்சிம், ஏல் பிராத்சிம், தடைகள் உடைப்பவரே. ஏல் பிராத்சிம், ஏல் பிராத்சிம், தடைகள் உடைப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கேடாய்.